இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 26ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர்கள் சுவக்கின் மற்றும் அன்னம்மாள் ஆகிய இருவரை நினைவு கூறுகின்றோம். யார் இவர்கள்? அப்படி என்னதான் செய்துவிட்டார்கள் தங்களது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர்கள் இறைவனின் அன்னை புனித கன்னி மரியாளின் பெற்றோர்கள் ஆவார்கள். மரபுகளின்படி பெத்லஹேமில் பிறந்த அன்னா சுவக்கினை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் தாவீதின் மரபு வழிமுறையினர் ஆவார். ஆரம்பத்தில் கலிலேயா நகரில் வாழ்ந்து வந்த இவர்கள் பின்னர் எருசலேமில் வந்து வசித்தனர். இவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை பேறு இல்லாமல் இருந்துள்ளனர். ஜெப தவ உறுத்தல்கள் பல புரிந்து நீண்ட கால இடைவெளிக்கு பின்னர் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தனர். அக்குழந்தைக்கு மரியா என்று பெயர் சூட்டினர். அவரே நம் இயேசு கிறிஸ்துவின் தாயான அன்னை மரியாள். மரியாவின் பெற்றோர்கள் தங்களது ஒரே மகளை ஞானத்திலும் அறிவிலும் பக்தியிலும் சிறந்த பெண்ணாக வளர்த்தனர். அன்னை மரியாளின் பெற்றோர்களின் இறப்பு எவ்வாறு நடந்தது என்று வரலாற்றில் இடம்பெறவில்லை. ஆனால் கிபி 12ஆம் நூற்றாண்டிலிருந்து அன்னை மரியாளின் பெற்றோர்களின் மீதிருந்த பக்தி உலகம் முழுவதும் பரவியது. கிபி 13ஆம் நூற்றாண்டிலிருந்து ஜூலை 26ஆம் நாள் இப்புனிதர்களின் விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. கிபி 1584ஆம் ஆண்டு இவர்களின் பெயர் ரோம பொது நாள்காட்டியின் பட்டியலில் சேர்க்கப்பட்டது. அன்னை மரியாளை சிறந்த முறையில் வளர்த்தெடுத்த இப்புனிதர்களை கொண்டாடும் நாம் நமது வாழ்க்கையில் ஒழுக்கம் உள்ளவர்களாய் இறைவனுக்கு உகந்தவர்களாய் வாழ இப்புனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.